குடிநீருக்கு வந்து நாங்கள் மழை நீரை தான் யூஸ் பண்ணுறோம். குடிக்கிறதுக்கு அண்டு சமைக்கிறதுக்கு இது ரெண்டுத்துக்குமே வந்து முழுசாக மழை நீர் தாங்க. இந்த தண்ணி வந்து போன மழையில் பிடிச்சதுங்க. இது வந்து ஒரு ரெயின் வாட்டர் ஃபில்டருங்க. இந்த ஃபில்டர் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உள்ளே வந்து லேயர் லேயராக மெஷ் போட்டு லேயர் லேயராக வந்து கூழாங்கல், கறி, திருமணல். இப்போ இது வந்து 1000 லிட்டர் டேங்க்குங்க. இப்போ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 2500 லிட்டர். மொத்தம் இப்போ 2500 லிட்டருக்கு நாங்கள் வந்து தண்ணி சேமிக்கிறோம். இப்போ நீங்கள் பாட்டில் வாட்டர் வாங்கினீங்கன்னா கூட அது 6 தான் இருக்கும் ஆவரேஜாக.
ம்.
ஸோ இது வந்து 6.5 இருக்குங்க பிஹெச். இன்னைக்கு வந்து அவங்க போர் தண்ணினா அவங்க யோசிக்கிறாங்க, தண்ணி காலி ஆகுதுப்பா என்ன பண்றது அப்படின்னு அவங்களுக்கும்.
ம்.
ஏன்னா இந்த டேஸ்ட்டுங்க.
இது எந்த மாதிரியான தேவைக்காக இந்த தண்ணீர் பயன்படுது?
இந்த தண்ணி வந்து நம்ம பாத்ரூம்க்கு, பாத்திரம் கழுவுறது, வீடு துடைக்கிறது, துணி துவைக்கிறது, அதுக்கு எல்லாமே இந்த தண்ணி நாங்கள் பயன்படுத்துகிறோங்க. போர் தண்ணியில் குளிக்கும் போது ஹார்ட் வாட்டர்னுவாங்க, இது வந்து சாஃப்ட் வாட்டருங்க.
ம்.
சிட்டிலலாம் வாட்டர் சாஃப்ட்னர்னு போடுறாங்க. உங்களுக்கு அந்த மிஷின் போட்டிங்கன்னா அந்த தண்ணி அந்த மிஷின் வழியாக போய் உப்புத்தன்மையை வெளியே எடுத்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் சாஃப்ட் வாட்டராக வெளியே வருதுங்க. இந்த மிஷின் வந்து விற்கிது 40,000 ரூபாய், 50,000 ரூபாய், எவ்வளோ குவான்டிட்டி பொறுத்து.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க.
தொடர்ந்து நம்ம ஒரு 3 பதிவுகள் வந்து பார்த்துருக்கோண்ணா. புதுசாக பார்க்க நேயர்களுக்கு உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
வணக்கங்க. என் பேர் பரத். நான் இங்கே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தாமல் வில்லேஜில் நாங்கள் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறோங்க. எங்களோட 15 ஏக்கர் பண்ணையில் இது எங்கள் வீடு இருக்குது. எங்களுக்கு இந்த வீட்டில் வந்து நான், என் ஒய்ஃபு, எங்கள் பசங்க, அப்புறம் எங்கள் அப்பா அம்மா இருக்கோம். அதில் வந்து நாங்கள் முழுக்க முழுக்க இந்த எங்கள் 5 வருஷத்தில் நாங்கள் யூஸ் பண்ணதில் வந்து குடிநீருக்கு வந்து நாங்கள் மழை நீரை தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அது எப்படி நாங்கள் அந்த மழை நீரை யூஸ் பண்ணுறோன்றது தான் இந்த செட்டப் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். நான்.
இப்போ முழுக்க முழுக்க உங்களோட தேவைக்கு வந்து மழைநீர் மட்டுமே பயன்படுத்திட்டு இருக்கீங்களாண்ணா?
ஆமாங்க, குடிக்கிறதுக்கு அண்டு சமைக்கிறதுக்கு இது ரெண்டுத்துக்குமே வந்து முழுசாக மழை நீர் தாங்க.
அந்த தேவை.
அது போக வந்து பாத்ரூம் பர்பஸ்க்கு குடிநீருக்கு ஒரு சம்பு கட்டியிருக்கோங்க. அதில் எவ்வளோ தண்ணி சேமிக்கிறோமோ அந்த தண்ணி வந்து எத்தனை மாதம் வருதோ, ஒரு 2 மாதம் வந்துச்சுன்னா 2 மாதம், இல்லை 3 மாதம் வந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிடுவோம். மிச்ச டைம் மட்டும்தான் இந்த நாங்கள் வந்து நிலத்தடி நீரை எடுக்கிறோங்க. பட் குடிக்கிறது வந்து 100% வருஷம் முழுக்கவும் வந்து மழை நீர் மட்டும்தான்.
சரிண்ணா. சரிண்ணா. இப்போ இந்த குடிக்கிறதுக்கு உகந்ததாக அந்த மழை நீரை வந்து எப்படி மாற்றி அமைச்சிருக்குன்னு சொல்லி பார்த்துடலாங்களா?
பார்க்கலாங்க. இது நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே சோலார் பேனல் இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு சோலார் பேனல் வந்து இடம் அடைச்சிட்டு இருக்கும் போது அது சோலார் பேனல் எடுத்து நாங்கள் மேலே போடுறதுக்காக இந்த ரூஃப் ஸ்ட்ரக்சர் பண்ணோங்க. இதுவில் ஃபேப்ரிகேட் பண்ணோங்க.
சரி சரிண்ணா.
இப்போ என்ன பண்ணிட்டோம், சரி இது சும்மா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேப்ரிகேஷனில் இந்த இடத்துல கட்டர் போட்டிருக்கோங்க. அந்த ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரெயின் வாட்டர் கட்டர்னுவாங்க.
ஆமாண்ணா.
ஸோ உங்களுக்கு மழை தண்ணி விழுந்து அந்த ஷீட்டு மேலே விழுந்து அந்த கட்டரில் வந்து வருங்க.
ம்.
இப்போ என்ன ஆகும், அந்த கட்டர்லேருந்து நேராக கனெக்ஷன் வந்து இந்த பைப்பில் கொடுத்துருக்கோங்க.
ம்.
ஸோ இந்த பைப்பில் வருங்க.
ம்.
இப்போ வந்து இந்த பைப் ஓப்பனில் இருக்குது இந்த வால்வு. இப்போ நான் இதை க்ளோஸ் பண்ணிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், இந்த தண்ணி வந்து அப்படியே மேலே போய் ரிவர்ஸில் போயிட்டு அது அந்த ஃபில்டருக்கு வருங்க.
ம்.
இது வந்து ஒரு rainwater ஃபில்டருங்க. இந்த மாதிரி வந்து ரெடிமேடாக கிடைக்குதுங்க. இந்த ஃபில்டரை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உள்ளே வந்து லேயர் லேயராக மெஷ்ஷு போட்டு லேயர் லேயராக வந்து கூழாங்கல், அதுக்கப்புறம் கறி, அதுக்கப்புறம் சிறுமணல், அதுக்கப்புறம் பெருமணல், அதுக்கப்புறம் சிறுமணல், இந்த மாதிரி லேயர் பண்ணிடுவோங்க. லேயர் லேயராக வந்து பண்ணும்போது அடியில் ஒரு உள்ளத்துக்கு மெஷ் வச்சுருப்போம். ஏன்னா ஒரு லேயரும் இன்னொரு லேயரும் மிக்ஸ் ஆகக்கூடாதுனால எல்லா லேயருமே மெஷ்ஷில் கவர் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த தண்ணி ஃபில்டர் ஆகி என்ன ஆகுங்க, இது வழியாக வந்து கீழே வந்து இதோ இந்த டேங்க்குள்ளே வருங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு வால்வ் கொடுத்துருப்போம், ஒரு குழா கொடுத்துருப்போம். இப்போ இந்த தண்ணியை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி வந்து இங்கே வந்து விழும்போது நீங்கள் ஒரு கிண்ணத்தில் பிடிச்சி தண்ணி நல்லா இருக்கா, தண்ணி ஏதாவது கலராக இருக்கா, கலங்களாக இருக்கா, ஏதாவது இது வருதான்னு செக் பண்ணிவிட்டு எல்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குன்னா தண்ணி இந்த வால்வை திறந்து விட்டிங்கன்னா இதுக்குள்ளே வந்து இந்த தண்ணி வந்து சேவ் ஆகிடுங்க. இப்போ இது வந்து 1000 லிட்டர் டேங்க்குங்க. இப்போ இந்த மாதிரி நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து 1000 லிட்டர்ஸ் தான் வச்சோம். ஏன்னா இந்த யூஸ் எப்படி பயன்பாடு பண்ணுறது, அது எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வருஷமாக தேவைப்படும். அந்த ஒரு வருஷத்துல ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸ் வருங்க, சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் வரும் எல்லா சிஸ்டம்லையும். அதனால ஃபஸ்ட்டு 1000 லிட்டர்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 2000 பண்ணோம். இப்போ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 2500 லிட்டர் மொத்தம். இப்போ 2500 லிட்டருக்கு நாங்கள் வந்து தண்ணி சேமிக்கிறோம். அதில் போன வருஷம் மழை கம்மிங்க, அதனால எங்களால் ஒரு 2000 லிட்டர் தான் சேமிக்க முடியுது. மூணாவது டேங்க்கு தண்ணி வரலைங்க. இப்போது நீங்கள் வேணா உள்ள திறந்து காட்டுங்களா தண்ணி?
ஆ, திறந்து காட்டுங்க.
இந்த தண்ணி வந்து போன மழையில் பிடிச்சதுங்க.
இப்போ வந்து எத்தனை நாளாக இருக்குன்னா அது ஃபுல்லாகி இப்போ எத்தனை நாள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
இப்போதான் அது உங்களுக்கு மழை நின்று ஆயிடுச்சு இல்லைங்களா, ஜனவரி பிப்ரவரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா, 2 மாதம்.
ஆ ஆ சரி. அண்ணா, இப்போது பார்க்குறதுக்கெல்லாம் டேங்க் வந்து தெளிவாக இருக்குண்ணா. இப்போது என்ன இருந்தாலும் இது வந்து ஸ்டீல் தானே இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போது ஒரு வருஷம் வரைக்கும் தண்ணி இருக்கும்போது ஏதாச்சும் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இந்த மாதிரி இடையில வந்தால் எப்படிண்ணா?
உங்களுக்கு இந்த சிஸ்டம்ல வந்து வருஷ வருஷம் வந்து மெயின் பேசிக் கிளீனிங் பண்ணி தாங்க ஆகணும்.
ம் ம்
ஏன்னா வந்து ஒரு டேங்க்குன்னும் போது உங்களுக்கு இதில் கழிவு வர போகிறது இல்லை பெருசாக. ஏன்னா நீங்கள் ஃபில்டர்லாம் வச்சு எல்லாம் பண்ணிடுறீங்க, மேபி சின்ன சின்ன டஸ்ட் வருங்க, அதெல்லாம் நார்மல் தான் வருங்க. நீங்கள் வந்து இதை கழுவுறதுன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி எப்படியோ வந்து இந்த வந்து தண்ணி தீந்துரும். உங்களுக்கு அடுத்த மழை வரத்துக்கு முன்னாடி இந்த தண்ணி தீந்துரும். அப்படி தீரலைன்னா கூட அடியில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதை நீங்கள் ட்ரைன் பண்ணிட்டு உள்ளே வந்து நீங்கள் ரெகுலராக உங்கள் வீட்டு டேங்கெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுவீங்க, ஒரு மாப்பு வச்சியோ இல்லை ஒரு துணியை வச்சு, உள்ள ஆள் இறங்க முடியாது இதுக்குள்ளே.
ம் ம்
ஸோ நீங்கள் மேலேருந்தே ஒரு மாப்பு வச்சு துணியை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க.
சரி சரி.
இந்த ஃபில்டர் டேங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் உள்ளே இருக்கிறது அந்த பொருள்லாம் வெளியே எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப வேறு பொருள் போடுறதோ இல்லை அதே பொருளை கழுவிட்டு போட்டு யூஸ் பண்ணலாங்க. மெயின்டைன் பண்ணி தாங்க ஆகணும். மேலே கட்டர் இருக்குது, அந்த கட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசி பிடிக்கும், டஸ்ட்டு சேரும். ஸோ அந்த கட்டரும் க்ளீன் பண்ணுவாங்க.
ம்
ஸோ இயர்லி மெயின்டெனன்ஸ்னு ஒன்று பண்ணால் உங்களுக்கு வந்து வருஷம் முழுக்க வந்து ஃபுல்லாக மழை தண்ணி யூஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரீயாக தண்ணி வாங்கலாங்க. நாங்கள் எந்த ஆர்ஓ பிளான்ட் வாங்குறது இல்லை, யூஸ் பண்ணுறது கிடையாது. 6 வருஷமாக நாங்கள் வந்து கரண்ட்டு என்ன சொல்கிறது, இது தண்ணி, இந்த கேன் தண்ணி இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி கேன் தண்ணி வாங்குறது கிடையாது. நான் எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஒரு மழை தண்ணி மட்டும்தான் நாங்கள் பயன்படுத்துகிறோங்க. இதுவே தாராளமாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க.
நார்மலாக மழையில் நனைஞ்சாலோ இந்த மாதிரி விஷயங்களே வந்து நமக்கு ஜலதோஷம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இப்போ முழுக்க முழுக்க மழை தண்ணியே நம்ம வந்து கொதிக்க வச்சும் குடிக்கிறத டைரெக்டாக குடிக்கிறீங்களா எப்படி?
இந்த தண்ணியை வந்து டைரெக்டாக எங்களுக்கு போய் ஒரு கீழே ஒரு கிச்சனில் ஒரு குழா வருதுங்க.
ம்
அந்த குழாவில் வந்து அது பிடிக்கும். நாங்கள் எந்த ஃபில்ட்ரேஷன், இதுதான் ஒரே ஃபில்ட்ரேஷனுங்க. இந்த மேலே என்ன ஃபில்டர் நடக்குதோ அதுதான் ஒரே ஃபில்ட்ரேஷன்.
ம்
வேறு எந்த நாங்கள் கொதிக்க வைக்கிறது கிடையாது. ஏன்னா இது அதுக்கான அவசியம் எங்களுக்கு ஏற்படலைங்க. நாங்கள் வந்து அந்த தண்ணியை பிஹெச்லாம் டெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நான் நிறைய பேர் கேள்வி கேட்காங்க, நீங்கள் வந்து மழை தண்ணியை பயன்படுத்துறீங்க, அது எவ்வளோ பிஹெச் இருக்குது, அசிடிக்கா அல்கலைனா, இல்லை வந்து அதில் ஏதாவது கெட்ட இது நுண்ணுயிர் இருக்கா, அதெல்லாம் நிறைய கேட்பாங்க.
ம்
நம்ம பேசிக் டெஸ்ட் பண்ணியிருக்கோங்க. பிஹெச் டெஸ்ட்டும் டிடிஎஸ்ன்னுவாங்க, டோட்டல் டிசால்வ்டு சாலிட்ஸு அப்படின்வாங்க. இது ரெண்டும் பண்ணதில் வந்து ரெண்டுமே நார்மல், ஒரு நம்ம குடிக்கிற தண்ணிக்கு என்ன ரேஞ்ச் இருக்கணுமோ அந்த ரேஞ்சு தாங்க இருக்குது. பிஹெச்லாம் வந்து 6.5 இருக்குங்க. உங்களுக்கு ஆல்கலைன்னா 7, 7.5. உங்களுக்கு எந்த தண்ணியுமே 7.5 இருக்காதுங்க. இப்போ நீங்கள் பாட்டில்டு வாட்டர் வாங்கினீங்கன்னா கூட அது 6 தான் இருக்கும் ஆவரேஜாக.
ம்
ஸோ இது வந்து 6.5 இருக்குங்க பிஹெச். தண்ணி வந்து சுவையாக இருக்குங்க. நாங்கள் 6 வருஷமாக யூஸ் பண்ணுறோம், எங்களுக்கு எந்த நோய் வந்தது கிடையாது. ஜலதோஷம் பிடிக்கிறது, அப்புறம் வந்து இந்த ஜுரம் வர்றது வந்து ஒரு மாறுதல் ஏற்பட்டால் நம்ம உடம்புல காட்டுற ஒரு சிம்டம்ங்க இது. அது குடிச்சதுனால நம்மளுக்கு ஜலதோஷம் வந்துச்சுன்னா, ஆமாம் நீங்கள் வேற ஒரு தண்ணி குடிச்சிருப்பீங்க, இப்போ திடீர்னு வேற ஒரு தண்ணி குடிக்கும் போது ஒரு ஜலதோஷம் வரும். பட் அந்த தண்ணியை திருப்பி திருப்பி குடிக்கும் போது திருப்பி திருப்பிலாம் ஜலதோஷம் வராது, ஜுரம் வராது. ஏன்னா இது வந்து இன்னும் ஒரு கண்டாமினேட்டட் வாட்டர் கிடையாது. இது வந்து டைரெக்டாக ரெயின்லேருந்து வந்து கலெக்ட் ஆகி வர வாட்டர். மேபி நான் என்ன சொல்லுவேன்னா, டெல்லி மாதிரி ஒரு ஊரில் வந்து நீங்கள் rainwater கலெக்ட் பண்ணக்கூடாதுன்னு. ஏன்னா டெல்லி வந்து இன்னைக்கு எவ்வளோ பொல்யூஷன் ஆயிடுச்சு, இன்னைக்கு வந்து எவ்வளோ மோசமாக இருக்குது அட்மாஸ்பியர்ன்றது இன்னைக்கு நியூஸில் போட்டு காட்டுறாங்க. நீங்கள் அந்த இடத்துல வந்து நான் rainwater பிடிக்கிறேன், நான் வந்து பயன்படுத்துகிறேன்னா அது வந்து மேபி தப்பாக இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து விஷுவல் இதுவே அவ்வளோ கம்மியாக இருக்குது. சுத்தமாக வந்து இன்னைக்கு பொல்யூஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம ஏரியாவில் அப்படி கிடையாதுங்க. இங்கே பெருசாக பக்கத்தில் ஃபேக்ட்ரிலாம் கிடையாது. சென்னையில் கூட நாங்கள் யூஸ் பண்ணுறோங்க. அம்பத்தூர்லேயே 6 வருஷமாக நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் சென்னையில்.
ம்
எங்களுக்கு வந்து இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாதுங்க அந்த தண்ணியை குடிச்சு. இது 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 என்ன அட்வான்டேஜ்னா ஃப்ரீ தண்ணிங்க. நீங்கள் சிட்டியில் இருக்கிறீங்கன்னா மினிமம் 40,000 ரூபாய் செலவு பண்ணுவீங்க ஒரு வருஷத்துக்கு தண்ணிக்கு. இது நான் 100% கேரண்டியாக சொல்கிறேன். ஒன்று ஆர்ஓ பிளான்ட் மூலியமாக நீங்கள் யூஸ் பண்ணி அந்த ஆர்ஓ பிளான்ட்டை வாங்குறதுக்கும், அந்த ஆர்ஓ பிளான்ட்டில் அந்த ஃபில்டர் வருஷம் வருஷம் அந்த ஃபில்டர் 2 வாட்டி மாற்றணும். இது போக பாட்டில் can water வாங்குறீங்கன்னா can வாட்டருக்கான செலவு ஒரு கேன் வந்து மினிமம் வந்து 15 ரூபாயிலேருந்து 30 ரூபாய் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு 4 பேர் 5 பேர் இருக்காங்க ஒரு ஃபேமிலினா மினிமம் ஒரு 40,000 ரூபாய் செலவு அவங்க ஒரு வருஷத்துக்கு தண்ணிக்குன்னு அவங்க செலவு பண்ணுறது. அந்த செலவை கம்ப்ளீட்டாக இது கட் பண்ணி உங்களுக்கு செலவுன்னு போகாமல் ஆரோக்கியமான சுத்தமான சுவையான தண்ணி வந்து கிடைக்குங்க. இந்த சிஸ்டம் நாங்கள் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து மேக்ஸிமம் 25,000 ரூபாய் வருங்க. இந்த டேங்கை விட்டுருங்க, இந்த டேங்க் இல்லைனா கூட நீங்கள் சின்டெக்ஸ் யூஸ் பண்ணலாம் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சின்டெக்ஸ் தான் வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ஸ்டீல் டேங்க்குக்கான யூஸ் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதனால வந்து ஸ்டீல் டேங்க்கு நாங்கள் சின்டெக்ஸ் டேங்க்கும் அங்கே வச்சிருக்கோம், ஸ்டீல் டேங்க்கும் இங்கே வச்சிருக்கோம். எது வேணாலும் மக்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சின்டெக்ஸ் போட்டிங்கன்னா டோட்டல் செலவு வந்து 25,000 ரூபாய்க்குள்ள முடிஞ்சிடுவாங்க. ஒன்றும் பெருசாக இதில் அந்த பிளம்பிங் செலவு, அந்த கட்டர்லாம் வந்து நாங்கள் இங்கே ஆற்காட்டில் தான் எடுத்தோம். ரொம்ப சீப்பாக தான் கிடைக்குது. ஸோ எதுவுமே வந்து ரொம்ப இதெல்லாம் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டோ பெரிய பில்டிங்கில் பண்ணாங்கன்னா எல்லாருக்குமே ஃப்ரீயாக தண்ணி கிடைக்கும். ஸோ வந்து இது வந்து இன்னும் நிறைய பேர் ட்ரை பண்ணணும், இது பயன்பாட்டில் கொண்டு வரணுன்றது தான் என்னோட விருப்பம். அதுக்கு தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வெளியே சொல்கிறது.
சரிண்ணா. இப்போது இந்த ஸ்டீலில் போட்டுருக்கீங்க, பாசை பிடிக்கிறோன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எதுவும்?
ம் ம் நீங்கள் வந்து தண்ணியை வந்து எப்போ வெயிலுக்கு எக்ஸ்போஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் வந்து பாசி புட்டி கட்டுங்க.
ம்.
நீங்கள் இப்போ இந்த தண்ணி வந்து நாங்கள் கம்ப்ளீட்டாக வெயில் படாமல் மூடி இருக்கோங்க. மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நீங்கள் உள்ள தண்ணியும் பார்த்தீங்க, இது பிடிச்சி 3 மாதம் ஆகுது.
சரி சரிண்ணா. ம்.
பாசி பிடிக்கிற தண்ணி வந்து 2 நாள் இல்லை 5 நாள்லேயே பாசி பிடிச்சிருவாங்க. ஒரு தண்ணி பாசி பிடிக்கணும்னா பல மாதம்லாம் எடுக்காது. நீங்கள் இப்போ ஒரு தண்ணியை வெயிலில் வச்சிங்கன்னா 3 நாள் போதுங்க, உங்களுக்கு அடியில் பாசி வந்துடும் அந்த தண்ணி அங்கேயே இருந்துச்சுன்னா.
சரிண்ணா.
இப்போ இந்த தண்ணி வந்து 3 மாதம் மேலே ஆகுது இந்த பிடிச்சி. நீங்கள் உள்ளே பார்த்தீங்க, இதில் இந்த பாசி இந்த மாதிரி நீங்கள் கம்ப்ளீட்டாக கவர் பண்ணி வச்சு வெயில் படாமல் வச்சுருந்தீங்கன்னா பாசிலாம் பிடிக்காதுங்க. எந்த இது அது இல்லைன்னா கூட பாசி பிடிக்காதுங்க.
இந்த மேலே அதுதான் ஷீட்டு போட்டுருக்கீங்களா?
வெயில் உள்ள டைரெக்டாக படணுங்க, பட்டதான் பாசி பிடிக்கும்.
பிடிக்காதுங்க. ஓ, தண்ணி மேலே டைரெக்டாக.
தண்ணி மேலே படணுங்க.
இப்போ இந்த டேங்க்கு ஹீட் ஆகிறதுனால நமக்கு பாசி பிடிக்காது இல்லைங்களா?
ஆஹா பிடிக்காதுங்க.
இப்போ ஒரு வேளை மேலே நீங்கள் ஷீட் போட்டுருக்கீங்க, இந்த ஷீட் இல்லைன்னா இது வந்து ஹீட் ஆகும் இல்லைங்களா?
ஆமாம், ஹீட் ஆகுங்க, அவ்வளோதான்.
அவ்வளோ
இப்போ அதனால தாங்க நாங்கள் சின்டெக்ஸ் யூஸ் பண்ணாமல் இதை யூஸ் பண்ணுறோம்.
இது சொன்னேன்.
இப்போ வந்து சப்போஸ் எங்கள் இப்போ இந்த இடத்துல வந்து சின்டெக்ஸும் வைக்கலாங்க. ஏன்னா வந்து முழுக்க முழுக்க வெயில் படாதுங்க.
ம்.
இப்போ மேலே இந்த ஷீட்டே இல்லைன்னா நீங்கள் அப்போ சின்டெக்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, ஸ்டீல் தான் யூஸ் பண்ணணும்.
ம்.
ஏன்னா சின்டெக்ஸ் வந்து ஃபுல் வெயிலில் படும்போது மேபி அந்த பிளாஸ்டிக் வந்து கரைஞ்சி அந்த தண்ணியில் சேரத்துக்கான சான்ஸ் இருக்குது.
ஆமாம்.
பட் அவங்களும் சொல்லுவாங்க, சின்டெக்ஸ் நீங்கள் போய் விசாரிச்சிங்கன்னா நீங்கள் மல்டிபிள் லேயர்ஸ் இருக்குது. அவுட்டர் லேயர் ஹீட் ஆகிற அளவுக்கு இன்னர் லேயர் ஹீட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி நிறைய அவங்க பண்ணியிருக்காங்க அதெல்லாம்.
ம்.
அதனால தான் அது வந்து தண்ணி டேங்க் வந்து தனி டேங்காக யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து டைரெக்டாக சிங்கிள் லேயர் பிளாஸ்டிக் டேப் ஒரு பக்கெட்டில் ஒன்றும் நீங்கள் தண்ணி பிடிக்க போகிறது இல்லை. ஸோ சின்டெக்ஸ்லேயும் நிறைய ப்ரொடெக்ஷன் இருக்குங்க.
ம்.
எதில் நீங்கள் வந்து தண்ணி பிடிக்கக்கூடாதுன்னா இது சிமெண்ட் தொட்டியில் தண்ணி பிடிச்சி நீங்கள் பயன்பாடு பண்ணக்கூடாதுங்க, டேஸ்ட் நல்லா இருக்காதுங்க சிமெண்ட் தொட்டியில் பண்ணுறது. அதனால தான் இந்த மாதிரி ஸ்டீலு இல்லை சின்டெக்ஸ் நான் யூஸ் பண்ணுறோம். அதுலேயும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நிழல் இருக்குன்னா நீங்கள் சின்டெக்ஸே போகலாம், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ரொம்ப பிரமாதமாக யூஸ் பண்ணலாங்க.
ஆனால் இப்போது இங்கே மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா 2500 லிட்டர் வந்து பயன்படுத்த சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க.
இப்போ வருஷத்துக்கு வந்து இந்த 2500 லிட்டர் மட்டுமே உங்களுக்கு சரியாக போதுங்களா? உங்கள் வீட்டு தேவைக்கு, சமையல் தேவைக்கு எல்லாமே?
எங்களுக்கு வந்து ஒரு 2000 லிட்டர் தேவைப்படுதுங்க எங்கள் வீட்டில். ஏன்னா நாங்கள் 4 பேர் இருக்கோம் எங்கள் ஃபேமிலியில்.
ம்.
அதில் வந்து இந்த வருஷம் வந்து 1700 தான் எங்களால் பிடிக்க முடிஞ்சுது. ஏன்னா அவ்வளோதான் மழை வந்துச்சு, மழை கம்மி எங்களுக்கு இந்த வருஷம்.
மழை கம்மியாக வந்தது. ம்.
ஸோ அதனால் அந்த பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எங்களுக்கு கொஞ்சம் பயன்பாட்டுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், சிரமமாக தான் இருக்கும். ஆனால் இந்த 6 வருஷத்தில் இதுதான் முதல் முறையாக வந்து மழை கம்மியாக வந்திருக்கு. நாங்கள் போன வாட்டி 2000 வச்சுருந்தா எங்களுக்கு 2000 வந்து கரெக்டாக அந்த மழை முடிகிற டைம் வரைக்கும் எங்களுக்கு அந்த 2000 லிட்டரு வந்துச்சுங்க.
ம்.
ஸோ அதனால தான் எக்ஸ்ட்ரா ஒரு 500 போட்டால் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் போட்டோம். பட் எங்களால் இந்த வாட்டி மழை கம்மின்றதுனால பிடிக்க முடியலங்க. இதில் என்னென்னா மழை வந்து வந்த உடனே நீங்கள் அதை திறந்து விட்டு எல்லாம் தண்ணி பிடிச்சிடலான்னா கிடையாது, அப்படி கிடையாதுங்க. மழை நல்லா ஹெவியாக வரணும். அந்த நீங்கள் மேலே கட்டர்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கணும். நீங்கள் மழை தான் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிடுது அப்படின்லாம் அப்படி கிடையாதுங்க. நீங்கள் வந்து அந்த அழுக்கு படிஞ்சிருக்கிறத கொஞ்சம் தேய்ச்சி விடணுங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த மழை சீசன் முடிகிற டைமில் வந்து கொஞ்சம் எல்லாம் தேய்ச்சி நீங்கள் க்ளீன் பண்ணி, இல்லை மழை சீசன் ஆரம்பிக்கிற டைமில் நீங்கள் அதெல்லாம் தேய்ச்சி க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மழை வந்துச்சிங்கன்னா ஒரு 15 நிமிஷம் அந்த தண்ணியை விட்டுடணுங்க. தண்ணியை விட்டுட்டிங்கன்னா, விட்டுறதுன்னா என்னென்னா இதை ஓப்பன் பண்ணி வச்சிடுறது. ஸோ இப்படி ஓப்பன் பண்ணிட்டோம்னா தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக கீழே போயிட்டே இருக்கும். உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த இருக்கிற டஸ்ட்டு எல்லாம் வெளியே கீழே வந்து வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை க்ளோஸ் பண்ணி அப்புறம் கூட ஒரு செக்கிங் பண்ணணும். செக்கிங் பண்ணி கிண்ணத்துலலாம் வச்சு தண்ணிலாம் பார்த்து செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் விட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராதுங்க. ஸோ மழை ஹெவியாக வரும்போது தான் பிடிக்க முடியும். மினிமம் 1 hour மழை வரும்போது கொஞ்சம் நல்லா பிடிக்கலாம்.
சரி.
அதே மாதிரி இந்த ஏரியா அதிகமாச்சுன்னா வேகமாக தண்ணி பிடிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு 250 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்கும். 250 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 ஹவருக்கு மழை வருதுன்னா என்னால் ஒரு கால் டேங்க் தான் பிடிக்க முடியுங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. இதே வந்து அந்த ஷெட்டு எதிர்க்க இருக்கிற ஷெட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 1000 லிட்டரு வந்து ஒரு 1 hour மழையிலே பிடிச்சிருக்கோம்.
இப்போ மழைநீர் எல்லாமே சேகரிக்கிறது வந்து இங்கே மேலே இருக்கிற இந்த ரூப் மூலியமாக தான்.
ஆமாம். இப்போ இந்த ரூஃப் இல்லாதவங்க இந்த மாதிரி கீழே வந்து சிமெண்ட் தர வச்சுருந்தாங்கன்னா இதில் கூட சேமிக்கலாங்க. இதை வந்து பெருக்கி வச்சிருக்கணும். நீங்கள் மழை வரப்போகுது, நல்லா இருட்டுது, இடி இடிக்குதுன்னா ஒருத்தர் வந்து மேலே வந்து ஃபுல்லாக பெருக்கிட்டு நீங்கள் சுத்தம் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு இந்த தண்ணி கூட கீழே இதே மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு நீங்கள் பிடிச்சிக்கலாங்க.
சரி. ம்.
ஸோ மழை தண்ணி பிடிக்கணும் குடிக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா எப்படி வேணால் பண்ணலாங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயும் ஒரு மாடி இருக்கும். எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மாடியிலேருந்து தண்ணியை வெளியே போகிறதுக்கு ஒரு தண்ணி பைப் வச்சுருப்பாங்க ஆப்வியஸாக. ஸோ எல்லார்கிட்டையுமே அந்த செட்டப் இருக்குது.
ம்.
நீங்கள் ஜஸ்ட் அதில் ஒரு சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பயன்பாடு பண்ணலாங்க.
சரி. இப்போது மாடி இருக்கிறவங்க இந்த மாதிரி மாடியில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து பிடிச்சு கூட அவங்க வந்து இது பண்ணி வச்சுக்கலாம்.
ஆமாம், பண்ணலாம்.
சரிங்கண்ணா. சரி, இப்போ கீழே ஒரு செட்டப் இருக்குதா சொல்லியிருந்தீங்க மழைநீர் சேகரிக்க, அதையும் போய் பார்த்துடலாம்.
ஆமாங்க, பார்த்துலாங்க. இது இன்னொரு செட்டப்புங்க. ஏன்னா நம்ம பண்ணையில் வந்து வேலை செய்கிறாங்க, எல்லாருக்குமே மழை தண்ணி கிடைக்கணுன்றதுக்காக நாங்கள் இது இன்னொரு செட்டப் பண்ணியிருக்கோம். இது ஒரு 2000 லிட்டரு கெப்பாசிட்டிங்க. இதுவும் அதே தான், மேலே ரூஃப் இருக்குது, அந்த கட்டர்ஸ் வச்சுருக்கோம். அந்த கட்டர்லேருந்து கீழே இறங்கி உள்ளே போகிறதுக்கு இதில் ஃபில்டரிங் வந்து உள்ளேயே வச்சுருக்கோங்க. இதுக்கான ஃபில்ட்ரு வந்து உள்ளேயே வச்சுருக்கோம். அது உள்ளே அங்கே இருக்குது பாருங்கள், அதுதான் ஃபில்ட்ரு. ஸோ அந்த ஃபில்டர்லேருந்து வந்து அப்படியே தண்ணி வந்து இது 2 டேங்க்குள்ளே ரொம்பிடுவாங்க. 2 டேங்க்கும் இன்டர் கனெக்ட் பண்ணியிருக்கோங்க. ஸோ இந்த டேங்க் இந்த ஃபில் ஆகிட்டோன்னே அது போய் இதுவாகுங்க.
ஸோ இது ஃபில் ஆகிட்டா அது இங்கேயே வரவங்க இதில் பிடிச்சி
இங்கே வந்து இங்கே நம்ம ஆளுங்க வந்து இங்கே பிடிச்சி இது யூஸ் பண்ணிக்கலாம்.
இங்கே வேலை செய்கிறவங்களுக்கு நமக்கு இந்த தண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஏன்னா அவங்களுக்கு அவங்க இப்போ வந்து இந்த தண்ணி குடிச்சிட்டு அவங்களுக்கும் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. எல்லாரும் பயன்படுத்தி இன்னைக்கு வந்து அவங்க போர் தண்ணினா அவங்க யோசிக்கிறாங்க, தண்ணி காலி ஆகுதுப்பா என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்களுக்கும்.
ம்.
ஏன்னா இந்த டேஸ்ட்டுங்க மெயினாக மழை தண்ணியோட டேஸ்ட்டு ஈடுபாடு வேற வேற எதுக்குமே ஈடு கிடையாதுங்க.
நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ம்.
ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
சரி, இப்போது நன்மை ஏதாச்சும் இருக்குங்களா? இப்போ நம்ம நார்மல் போர் வாட்டர் குடிக்கிறதுக்கும் மழை தண்ணிக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு பார்க்க முடியும்?
டிஃப்ரென்ஸ்னா டைரெக்டாக போர் தண்ணி குடிக்கிறவங்க ரொம்ப கம்மிங்க. நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்க தான் டைரெக்டாக போர் தண்ணி குடிக்கிறாங்க.
ஆ. கண்டிப்பாக.
இப்போ போர் தண்ணின்னும் போது அதில் உப்பு அதிகமாக இருக்கலாம் சிலதுல.
ம்.
சிலதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்ணுக்கு அடியிலேருந்து எடுக்கிறோம், என்ன வருதுன்றது 100% தெரியாதுங்க. நம்ம ஒரு லேப் டெஸ்ட் பண்ணுறோம், வாட்டர் ரிப்போர்ட்டில் அது சோடியம் இருக்குது, இது இருக்குது, அது இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் போடுறோங்க.
ம்.
நம்மளுக்கு மெயினாக வந்து லேண்டு அடியில் கண்டாமினேஷன் இருக்குன்னா தெரியாதுங்க நம்மளுக்கு.
ம்.
இது இந்த மாதிரி மழை தண்ணி குடிக்கும்போது நம்ம கண் கூட நம்ம வந்து நம்ம பார்க்கலாம். இந்த தண்ணியோட நன்மைன்றது எனக்கு தெரியலங்க. மெயினாக வந்து இது குடிச்சா நல்லா தாகம் அடங்குதுங்க. நீங்கள் எவ்வளோ வெயிலில் இதை பானையில் ஊற்றி குடிக்கும் போது ரொம்ப நல்லா இருக்குங்க, சுவையாக இருக்குது. போர் தண்ணி, அப்புறம் இந்த போர் தண்ணிலாம் குடிக்கும் போது எவ்வளோ தண்ணி குடித்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த தாகமே அடங்காத மாதிரி இருக்கும் ஒரு மாதிரி.
ம்.
இதெல்லாம் வந்து அந்த மாதிரி இல்லைங்க. நன்மைன்னு சொல்றது ஒரு டாக்டர் தாங்க சொல்ல முடியும் அந்த நன்மைகளை. நாம் வந்து யூசர், நம்ம ஒரு ஃபார்மரு, நம்ம வந்து இயற்கையை சார்ந்து வாழும் போது நம்ம இந்த தண்ணியை இதுதான் பெஸ்ட் தண்ணி நம்ம பயன்படுத்துறதோட இதனால வந்து இது மருத்துவ குணம் இருக்கு அப்படிலாம் நம்ம எதுவும் சொல்றதுக்கு நம்மளால எதுவும் கமெண்டிங் பண்ண முடியாது.
நீங்கள் ம். ம். உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிச்சிருக்கு, அதே சமயம் 6 வருஷமாக குடிச்சிட்டு இருக்கீங்க, நல்லா இருக்குது.
ஆமா, உடலுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆரோக்கியமா இருக்கும்.
ஆரோக்கியமாக இருக்கீங்க. ம்.
ஆமாங்க
அதான். அதே மாதிரி உங்கள் பண்ணைக்கு வரக்கூடிய வேலையாட்களும் இந்த தண்ணியை தான் பயன்படுத்துகிறாங்க, அவங்களும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க, அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
அதே
எந்த அளவுக்கு இது டேஸ்ட் நல்லா இருக்குங்கன்னா, நான் எங்கேயாவது ஒரு 2 நாள் ஊருக்கு போனேன்னா கூட நான் ஒரு 15 லிட்டர் ஏதாவது ஒரு கேன்ல பிடிச்சி நான் தண்ணி எடுத்துன்னு போவாங்க. ஏன்னா வெளியே போய் ஒரு பாட்டில் வாங்கணும், இல்லை வந்து ஏதோ ஒரு இந்த கின்லே அக்வாஃபின் அந்த மாதிரி பாட்டில் வாங்குறதுக்கு பதில் நம்ம வந்து நம்ம தண்ணி அந்த அளவுக்கு சுவையா இருக்குங்க.
ம்.
ஒரு பாட்டில் வாட்டரை விட இந்த தண்ணி வந்து அவ்வளோ சுவையா இருக்குங்க. அதுதான்
தண்ணீர் செலவை வந்து குறைக்க முடியும். முக்கியமாக சிட்டியில் இருக்கிறவங்க இதை பயன்படுத்தினா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னொரு விஷயம், மழைநீர்ன்றது வந்து நிலத்தடியில் தான் சேகரிக்கணும்னு இல்லாமல் இது மாதிரி நம்ம சேகரித்து நம்ம குடிக்கும்போது நமக்கு நீரோட அருமையும் அந்த பெருமையும் தெரியும்.
ஆமா,
ஏன்னா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த தண்ணியை சேகரிக்கிறோம் அப்போ தான் தெரியும் எந்த அளவுக்கு சிக்கனமாக அதை பயன்படுத்தணும்னு சொல்லி நமக்குள்ள ஒரு நினைப்பு வரும் இல்லைங்களா?
யாருமே இன்னொருத்தவங்க கிட்ட நம்பி இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க ஒரு தண்ணின்னு விஷயத்துக்காக.
ஒரு தற்சார்பு வாழ்க்கை மாதிரி நம்ம
ஆமா, அவங்கவுங்க தண்ணி அவங்கவுங்க இது பண்ணிக்கலாம். ரெண்டாவது வேஸ்ட் பண்ணாம நீங்க நம்ம வந்து மழை தண்ணியை வந்து கடல்ல விடுறது, அப்புறம் வந்து ட்ரைனேஜ்ல விடுறது எல்லாம் பண்றோம். ஸோ அதெல்லாம் பண்ணாம நம்ம தண்ணி நம்ம வந்து சேமிச்சு நம்ம குடிச்சோனால நம்மளோட குடும்பத்துக்கு தாராளமா இருக்கும். தேவையில்லாம செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க.
சரிங்க.
இது வந்து நம்ம மழைநீர் சம்புங்க. இது இந்த சம்பு வந்து நாங்கள் வந்து மழைநீர் சேமிக்கிறதுக்காக தான் நாங்கள் இது கட்டினோம். இந்த சம்போட நீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடிங்க. 40 அடி ஆழம் வந்து ஒரு 15 அடி ஆழம். இந்த சம்புக்கு வந்து தண்ணி வந்து இந்த ரூஃப்ல இருந்தாங்க வருது. இந்த ரூஃப்ல இருந்தா கலெக்ட் ஆகுது. இந்த 2 ஃபில்டருங்க, இந்த 2 ஸ்டீல் இந்த இந்த இது வந்து ஃபில்டர். ஸோ இதுக்குள்ள நாங்கள் கூழாங்கல், மணல், ஜல்லி, கறி இதெல்லாம் வந்து லேயர் லேயராக போட்டு அதே மாதிரி வச்சுருக்கோம். ஸோ எக்ஸஸ் தண்ணி அந்த குடிக்கிறதுக்கு பிடிக்கிறது போக மிச்ச தண்ணி வந்து இந்த இதை ஓப்பன் பண்ணி விட்டோன்னா இது வழியாக உள்ளே வந்துருங்க. ஸோ இங்கே வந்துச்சிங்கன்னா இது வந்து இதுக்குள்ளே ஸ்டோர் ஆகிடுங்க. ஸோ இந்த தண்ணி வந்து அது ஒரு ஃபில்டருங்க.
அதுவும் ஒரு ஃபில்டருங்களா?
அது அந்த சைடு அங்கே ஒரு கட்டர் இருக்குது, அந்த சைட்லேருந்து இப்படி உள்ளே வருங்க.
இது எத்தனை லிட்டர் கெப்பாசிட்டிங்கண்ணா?
இது வந்து ஒரு 1லேருந்து 1.5 இருக்குங்க லேக், 1.5 லேக்ல லிட்டர்ஸ் கெப்பாசிட்டிங்க.
இது எந்த மாதிரியான தேவைக்காக இந்த தண்ணீர் பயன்படுது?
இந்த தண்ணி வந்து நம்ம பாத்ரூம் குளிக்கிறது, அப்புறம் பாத்ரூம்க்கு, அதுக்கப்புறம் வந்து நம்ம பாத்திரம் கழுவுறது, வீடு துடைக்கிறது, துணி துவைக்கிறது, அதுக்கு எல்லாமே இந்த தண்ணி நாங்கள் பயன்படுத்துகிறோங்க. இது வந்து நம்மளுக்கு வருஷம் முழுக்க வராதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ பயன்பாடு, ஒரு வீட்டில் வந்து ஒரு நாளைக்கு இல்லை 2 நாளைக்கு 1000 லிட்டர் இருக்குன்னா இது வந்து நம்மளுக்கு ஒரு 3 மாதத்துலேருந்து 4 மாதம் வருங்க இந்த தண்ணி. எவ்வளோ பயன்பாடு பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி வருங்க. ஸோ வருஷத்தில் அட்லீஸ்ட் ஒரு 4-5 மாதம் இந்த தண்ணி நம்மளுக்கு பயன்படுத்த நல்லா வழுவழுன்னு இருக்குங்க தண்ணி. மழை தண்ணியில் குளிக்கிறது ஒரு ரொம்ப நல்ல இது. ஸோ எங்களுக்கு அந்த டைமில் வந்து நல்லா உங்களுக்கு இது ஊட்டி கொடைக்கானலில் மழை தண்ணியில் எப்படி வழு வழு வழுன்னு இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க தண்ணி.
ம். குளிக்கும்போது அதற்கான டிஃப்ரெண்ட் பார்க்கலாம் சொல்கிறீங்க.
டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆமாம், நீங்கள் இதே வந்து ஒரு போர் தண்ணியில் குளிக்கும் போது ஹார்ட் வாட்டர்னுவாங்க, இது வந்து சாஃப்ட் வாட்டருங்க.
ம்.
ஸோ நேச்சுரலாகவே சாஃப்ட் வாட்டர் கிடைக்குது.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை நிறைய பேர் வந்து சிட்டிலலாம் வாட்டர் சாஃப்ட்னர்னு போடுறாங்க. உங்களுக்கு அந்த மிஷின் போட்டிங்கன்னா அந்த தண்ணி அந்த மிஷின் வழியாக போய் வாட்டர் உள்ளே இருக்கிற அந்த உப்பு தன்மையை வெளியே எடுத்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் சாஃப்ட் வாட்டராக வெளியே வருதுங்க. இந்த மிஷின் வந்து விற்கிது 40,000 ரூபாய் 50,000 ரூபாய், எவ்வளோ குவான்டிட்டி பொறுத்து. அதெல்லாம் இல்லாமல் டைரெக்டாக நம்ம மழை தண்ணி யூஸ் பண்ணோன்னா இது அந்த மாதிரிங்க இது.
சரிங்க, ரொம்ப நன்றி. நான் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் தெளிவாக சொல்லியிருந்தீங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 பதிவுகள் கொடுத்துருக்கீங்க. உங்கள் 14 ஏக்கரில் எந்த மாதிரியான இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, என்ன மாதிரியான மாடுகளை வந்து இயற்கை விவசாயத்துக்கு பயன்படுத்துறீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நிலத்தடி நீரை வந்து போர் தண்ணியில் வந்து கலந்து எப்படி போர் நீரை வந்து பெருக்கிறதுன்னு சொல்லி அதை பற்றியும் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப தெளிவாக அருமையாக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி, thank you.